வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் மூணு டைப் ஆஃப் saree collections பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது soft poonam saree, Japan beauty model. இந்த sarees எல்லாமே saree with blouse six point thirty metre வந்துருங்க. Saree ஃபுல்லுமே உங்களுக்கு சின்ன பைப்பிங் மாடல் வந்து வரும். நிறைய மாடல்ஸ் வந்து இந்த சாரியில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நான் காமிச்சிருக்கேன். இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. நானூறுரூபா மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸு. தமிழ்நாட்டுக்குள்ளே free shipping ஆஃபரும் இருக்குது. இந்த சாரீஸில் யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ யூனிஃபார்ம் ஆர்டர் யாராவது கொடுக்குறதா இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர்ஸ் தான். So same colour same design அப்படியே உங்களுக்கு ரிசீவ் ஆகும். இதில் நீங்கள் எவ்வளோ saree எடுத்தாலுமே free shipping offer இருக்குது. நிறைய மாடல்ஸ் நம்மக்கிட்ட கிடைக்கும். எல்லாமே saree with blouse six point thirty metre வந்துருங்க. துணி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். டெய்லி வேர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். லைட் ஷேடு டார்க் ஷேடு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் பீஸ் கூட ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். துணி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெயிட்லெஸ் saree தான் இது வந்து. நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. வீடியோவில் வந்து நான் கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கேன். டெய்லி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதில் ஜாயின் பண்ணி டெய்லி அப்டேட் பார்த்துக்கோங்க. இன்னுமே ஒரு சில கஸ்டமர் வந்து சிஓடி ஆப்ஷன் கேட்குறீங்க. சிஓடி ஆப்ஷன் வந்து நம்மக்கிட்ட கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் ஆன்லைனில் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் சென்ட் பண்ணால் போதும். இப்போ அவைலபிளாக இருக்கிற saree collections எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். எந்த saree பிடிச்சிருக்கோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது Dola silk saree. இதில் black and white combination இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மொத்தமாக ஃபோர் டிசைன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. அறநூறுபா மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த சாரீக்கும் free shipping offer இருக்குது. இந்த Dola silk saree வந்து நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்குங்க. ஸோ வேகமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது linen cotton sarees. இதுலேயும் நான் ஃபோர் கலர்ஸ் காமிச்சிருக்கேன். இதில் யூனிஃபார்ம் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நானூற்றி ஐம்பது மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே free shipping ஆஃபரும் இருக்குது. எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் யூனிஃபார்ம் கேட்டிங்கனாலும் நம்ம உடனே கொடுக்கலாம்.
Thank you மக்களே. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.